வணக்கம், இது சாக்கியன் வலைவலி, நான் முத்துக்குமரன். இந்த பகுதி புத்தகத்தின் சில பக்கங்கள் பகுதி. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் அப்படிங்கிறது உ sagayam ஐஏஎஸ் ஐயா அவர்கள் எழுதிய கடைசி தறியில் கண்டாங்கி சேலை அப்படிங்கிற இந்த புத்தகம்தான். இந்த புத்தகம் அவர் ஜவுளித்துறையில் எம்டியாக இருந்த பொழுது அவருடைய அனுபவங்கள் சார்ந்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இது. இந்த புத்தகம் desathin nambikkai நாளிதழ், மாதாந்திர நாளிதழ் மற்றும் அப்பா பதிப்பகம் இணைந்து வெளியிட்டுள்ள ஒரு புத்தகம். இந்த புத்தகம் இப்போ இந்த ஜனவரி மாதத்தில் இந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்திற்கான வெளியீட்டு விழா சமீபத்தில் தான் நடந்தது. இந்த புத்தகத்தை நான் வந்து ஒரு இரண்டு நாட்களில் படித்து முடித்தேன் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ வந்து ஒரு அற்புதமான ஒரு புத்தகமாக இருந்துச்சு. புத்தகம் படிக்க ஆரம்பிக்கும் போது அவருடைய அனுபவங்கள், அதாவது அவர் வந்து மதுரையில் மாவட்ட ஆட்சியராக இருந்த பொழுது அங்கிருந்து மாற்றப்பட்டு இங்கே ஜவுளித்துறைக்கு cooptex எம்டியாக மாற்றப்பட்ட பொழுது அதிலிருந்து இந்த புத்தகத்தினுடைய பயணம் தொடங்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகம் முதல், அதாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏறக்குறைய ஒரு ஒரு திரைப்படம் பார்க்கக்கூடிய ஒரு அனுபவத்தை கொடுத்த ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான ரெண்டு செய்திகள் ஒரே ஒரு ஒரே இணைக்கோடுகளாக ஒரு பேரலாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, அவருடைய அலுவலகத்தில் உடன் அவருடைய அவர் எம்டியாக இருந்த பொழுது உடன் பணியாற்றிய சோமசுந்தரம் என்கிற பணியாளருக்கு நேர்ந்த ஒரு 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 கொடுமையான ஒரு ஒரு தாக்குதல், அந்த தாக்குதல் ஊடாக அதன் தொடர்ச்சியாக நடந்த அதனுடைய அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறது, அதற்காக நியாயம் கேட்க போன போது என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றின ஒரு தகவல் வந்து ஒரு கோடாகவும், இன்னொரு கோடாக அவர் ஜவுளித்துறைக்கு வந்த பிறகு அந்த ஜவுளித்துறையில் என்னென்ன நடந்துச்சு, என்ன மாதிரி அவர் அந்த ஜவுளித்துறை, அந்த cooptex துறையை வந்து எப்படி வந்து அவர் உயர்த்திருந்தார், அவருடைய அந்த அவர் தொடங்கின காலத்திலிருந்து அதிலிருந்து அவர் வந்து அறிவியல் நகரம் என்று சொல்லப்படக்கூடிய அடுத்த ஒரு துறைக்கு மாற்றப்படுகிறார். அந்த மாற்றப்படக்கூடிய அந்த காலகட்டம் வரை அந்த cooptex துறையில் அவர் வந்து என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் உருவாக்கினார் அப்படிங்கிறது ரெண்டு இணை கோடுகளாகவும் வந்து இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். புத்தகம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. என்னுடைய அனுபவத்தில் நான் படித்த நிறைய புத்தகங்களில் இந்த புத்தகம் வந்து எடுத்ததும் தெரியல, முடித்ததும் தெரியல அப்படின்னு தான் சொல்லலாம். நம்மளால் வந்து கண்ணை எடுக்க முடியல புத்தகத்திலேருந்து. என் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களுமே நம்மளுடைய கவனத்தில் இல்லை. முழுக்க முழுக்க புத்தகங்களை மட்டும்தான் நம்மளுடைய கவனத்தை நிலைநிறுத்தியிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த அவர் வந்து இத்தனை அழகாக ஒரு ஒரு புத்தகம் எழுதியிருப்பது அப்படிங்கிறது, ஒரு ஒரு எழுத்தாளனை போல் இத்தனை அழகாக எழுதியிருந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப என்னை வியக்க வச்சுது அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகத்தில் சில பக்கங்கள் அப்படின்னு தான் நம்ம வந்து தலைப்பு எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த புத்தகத்தில் வந்து மிக முக்கியமாக ஒரு ரெண்டு விஷயங்களை நான் வந்து பேசலாம் அப்படின்னு சொன்னேன், எடுத்தேன். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து அவர் cooptex துறையில் எம்டியாக இருந்த பொழுது அவருக்கு அவருடைய கீழ் பணியாற்றிய ஒரு ஊழியர் எழுதிய ஒரு கடிதம் ஒன்று. இரண்டாவது என்னென்னா, அவரே வந்து இந்த கைத்தறித்துறையில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் படக்கூடிய பாடுகள் எவ்வளோ வந்து வலிகளோடு கடந்து போயிட்டுருக்காங்க, இந்த வாழ்க்கையை எத்தனை வலிகளோடு அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க, அன்றாட கூலிகள் போல இத்தனை, அதாவது மானத்தை மறைக்க ஆடை நெய்து தரக்கூடிய அவன் அவனுடைய வாழ்க்கை வந்து மானமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இல்லை அப்படிங்கிறத பற்றி அவரே ஒரு ஆதங்கத்தோட ஒரு கவிதையாக எழுதியிருந்தார். அதுவும் ஒரு குழந்தை வந்து தூங்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் வந்து பாட்டை பாடக்கூடிய ஒரு தாலாட்டு மாதிரி அந்த கவிதையை அவர் எழுதியிருந்தார். இந்த ரெண்டு விஷயங்களை வச்சு தான் இந்த புத்தகத்தின் சில பக்கங்களை வந்து பேசணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. சரி, முதல்ல எழுதப்பட்ட அந்த கடிதம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். என்னென்னா, இந்த கடிதத்தை எழுதியவர் வந்து ஈரோடு அங்காணி அங்காடியின் மேலாளர் குமார் அப்படிங்கிற அந்த ஊழியர் தான் இந்த கடிதத்தை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, நானும் பட்டிக்காட்டில் பிறந்தவன், படிப்பறிவோ இல்லாத பாமரன். நானும் பட்டிக்காட்டில் பிறந்தவன், படிப்பறிவோ இல்லாத பாமரன், ஏழை விவசாயி மகனாய் பிறந்து விட்டேன். அதனால் எட்டு திக்கும் எப்படி இருக்கும் என்று எனக்கோ தெரியாது. அப்படிப்பட்ட என்னை இன்பச் சுற்றுலா அனுப்பியதற்கு என் இதயபூர்வமான நன்றியை மீண்டும் உரித்தாக்குகிறேன். ஐயா, நான் இரண்டைந்து அதாவது இருபத்தி ஐந்து வயதினில் இப்பணியில் சேர்ந்தேன். ஐந்தெட்டு அதாவது ஐம்பத்தெட்டு வயதல்லவா அடுத்த ஆண்டு வருகிறது, அதாவது அடுத்த ஆண்டு அப்படின்னு சொல்லி ஒரு அடைப்பு குறிக்குள்ள முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி பதினைந்து அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதோடு அவருடைய பணிக்காலம் முடிய போகுது. அந்த பணிக்காலத்தில் உழைத்தது போதும் என்று ஓய்வு அல்லவா கொடுக்க போகிறீர். அந்த உன்னத பரிசை பெற உம் கையால் வாங்கிடுவேன், அந்த பரிசை உம் கையால் வாங்கிடுவேன். என்னை பேணி வளர்த்த தாயை விட்டு மனமின்றி விலகுகிறேன், பிரிய மனமின்றி விலகுகிறேன். மறுஜன்மம் உண்டென்றால் மீண்டும் நான் இப்பணிக்கே வந்துடுவேன். நன்றி ஐயா அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை sagayam ஐயாவுக்கு அந்த குமார் என்கிற ஈரோடு அங்காடியில் மே மேலாளராக பணிபுரிந்து கொண்டிருந்த குமார் என்கிற அந்த ஊழியர் எழுதியிருந்தார் அப்படிங்கிறது இந்த ஒரு கடிதம். இந்த கடிதத்துக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் நான் சொன்னேன் இல்லையா, இரண்டு இணை கோடுகளில் வந்து ஒரு கோடு வந்து sagayam ஐயா வந்து இந்த cooptex துறைக்கு வந்த பிறகு அவர் எப்படியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து ஆண்டுகளாக cooptex நிறுவனம் வந்து வெறும் நட்டத்தில் மட்டுமே இயங்கி கொண்டிருந்த ஒரு நிறுவனத்தை ஒரு ஒன்றரையிலிருந்து இரண்டு ஆண்டுக்குள்ளாக கிட்டத்தட்ட இருநூத்தி ஐந்து கோடி லாபம் கொழிக்கக்கூடிய, லாபம் பெறக்கூடிய, அடையக்கூடிய ஒரு நிறுவனமாக மாற்றிய ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரியவர் sagayam ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் வந்த அந்த லாபத்தை கொண்டு ஊழியர்களுக்கும் கைத்தறி துறையில் இருந்த நெசவாளர்களுக்கும் அந்த துறையில் இருந்த அத்தனை பேருக்கும் அதன் மூலமாக பரிசுகள் கொடுக்கப்பட்டு ஊக்கத்தொகைகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் வந்து அதிலும் அவர்களுக்கு கோ எல்லைகள் நிர்ணயிக்கப்பட்டு இவ்வளவு வந்து வரையறைகள் நிர்ணயிக்கப்பட்டு இந்த அளவுக்கு மேலே வந்து வியாபாரம் செஞ்சால் அவங்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஊ பரிசு தொகைகள் ஊக்கத்தொகைகள்லாம் அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவித்து அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர் தான் வந்து ஈரோடில் முதல் முறையாக முதன்மையாக வந்த குமார் என்கிற அந்த ஊழியர், ஈரோடு அங்காடியில் வந்த குமார் என்கிற ஊழியர். அந்த ஊழியர் அவர் குடும்பத்தோடு, அவர் மட்டுமல்ல குடும்பத்தோடு கோவாவுக்கு இன்ப சுற்றுலா சென்றிருந்த பொழுது அப்போது மனமுவந்து மனதார கண்ணீரோடு எழுதிய ஒரு கடிதம் தான் இந்த கடிதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவர் மாற்றப்பட்டது அந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பனிரெண்டாம் ஆண்டிலிருந்து மதுரையில் ஆட்சியராக இருந்து அதன் பிறகு இங்கு மாற்றப்படுகிறார். மாற்றப்பட்ட அந்த காலகட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்குக்குள்ளாக கிட்டத்தட்ட இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு நிறுவனத்தை இத்தனை பெரிய ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சிக்கு கொண்டு வந்தது மட்டுமின்றி நெசவாளர்களோட வாழ்க்கையையும் ஊழியர்களோட வாழ்க்கையையும் மேம்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து இந்த கடிதத்து மூலமாக நமக்கு மிகப்பெரிய அளவில் தெரிய வருது அப்படின்னே சொல்லலாம்.
desathin nambikkai மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் sagayam ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கிச் சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
அடுத்ததாக வந்து நான் சொல்ல வந்த கருத்து என்ன அப்படின்னா, ஒரு ஒரு கவிதை அப்படின்னு சொல்லலாம். அதுவும் sagayam ஐயா அவர்களே எழுதின ஒரு கவிதை. எப்படி வந்து நெசவாளர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கார். படிக்கும்போது வந்து எனக்கு கண்ணீரே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கவிதை அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா, நான் முதல்ல அந்த கவிதையை படிக்கிறேன். படித்த பிறகு கவிதையினுடைய தொடர்ச்சி என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆறாரோ ஆரிராரோ உறங்கடா தம்பி உறங்கு, அம்மாவின் கண்ணீர் அப்பா கலைச்சத அறியாத பிள்ளையாய் உறங்கடா தம்பி உறங்கு. ஆறாரோ ஆரிரரோ உறங்கடா தம்பி உறங்கு. அம்மாவின் கண்ணீர் அப்பா கலைச்சத அறியாத பிள்ளையாய் உறங்கடா தம்பி உறங்கு. சாயம்பட்ட நூலை போல வாழ்க்கை சரிகையா மினுமினுன்னு சளைக்காம உழைச்சோமே, காயம்பட்ட ஆளாத்தானே களைச்சு போய் நிற்கிறோமே. கோடு கட்டம் போட்டோமே, கொள்ளை அழகு சேர்த்தோமே, பாடுபட்டு உழைச்சோமே, பனைத்தான் காணலையே. ஆறாரோ ஆரிரரோ உறங்கடா தம்பி உறங்கு. அம்மாவின் கண்ணீர் அப்பா கலைச்சத அறியாத பிள்ளையாய் உறங்கடா தம்பி உறங்கு. மூணு வேளை சாப்பாடு முழுசா கிடைக்கலையே, ஊரு மானம் காத்தோமே நம்ம ஒய்யாரமா உடுத்தலையே. மூணு வேளை சாப்பாடு முழுசா கிடைக்கலையே, ஊரு மானம் காத்தோமே நாம ஒய்யாரமா உடுத்தலையே. சிந்திய சித்திரமா சேலை செஞ்சோமே, சிந்திய சித்திரமா சேலை செஞ்சோமே, இங்க குந்தி இருக்கத்தான் சொந்தமா குடிசை இல்லையே. சிந்திய சித்திரமா சேலை செஞ்சோமே, இங்க குந்தி இருக்கத்தான் சொந்தமா குடிசை இல்லையே. பாவு உடைக்குள்ள சாவு வரை உழைச்சோமே, காசு பணம் கிடைக்கலையே, கனவுதான் நடக்கலையே. நெசவிலே நின்னது பெசகுன்னு தெரியுது, நெசவிலே நின்னது பெசகுன்னு தெரியுது. கண்டாங்கி நெஞ்சது இனிமே கைதாங்கி நிற்காது, கண்டாங்கி நெஞ்சது இனிமே கைதாங்கி நிற்காது. தறிக்குடி வீதியெல்லாம் இப்போ வெறிச்சோடி போகுதுன்னு சாதிசனம் சொல்லுது, சங்கடமா நிற்கிது. நெஞ்சவன் பிழைக்கலையே நாட்டுல வஞ்சகன் கொழுக்கிறானே, தரித்திரம் போறதுக்கு தரித்திரம் பத்தாது, தரித்திரம் போறதுக்கு தரித்திரம் பத்தாது, நாட்டுல பிழைக்கிறதுக்கு நரித்திரம் வேணுமடா. ஆறாரோ ஆரிராரோ உறங்கடா தம்பி உறங்கு. அம்மாவின் கண்ணீர் அப்பா கலைச்சத அறியாத பிள்ளையாய் உறங்கடா தம்பி உறங்கு. பள்ளிக்கூடம் போயிடு பக்குவமாக படிச்சுடு, காலேஜுக்கு போயிடு கம்ப்யூட்டர் படிச்சுடு, மக்க தேடி வர மக்க தேடி வர மருத்துவம் படிச்சுடு, வக்கீலா வந்துடு வாதாடி பிழைச்சிடு, உத்தியோகம் போயிடு ஊரு சனம் மதிச்சிடும். சத்தியத்தை சொல்லுறேன் நேத்து இன்று வந்ததில்லை, நேத்து இன்று வந்ததில்லை, தாத்தன் பாட்டன் தந்ததடா, காத்து காத்து வந்தோமடா, காத்து காத்து வந்தோமடா, தறி கைவிட்ட சொந்தமடா. இது மட்டும். பள்ளிக்கூடம் போயிடு பக்குவமாக படிச்சுடு, காலேஜு போயிடு கம்ப்யூட்டர் படிச்சுடு, மக்க தேடி வர மருத்துவம் படிச்சுடு, வக்கீலாக வந்துடு வாதாடி பிழைச்சிடு, உத்தியோகம் போயிடு ஊரு சனம் மதிச்சிடும். சத்தியத்தை சொல்லுறேன் நேத்து இன்று வந்ததில்லை, தாத்தன் பாட்டன் தந்ததடா, காத்து காத்து வந்தோமடா, தறி கைவிட்ட சொந்தமடா, விட்டு போக மனசில்ல வேற வழி தெரியலையே, பட்டு தெரிஞ்சுக்கிட்டா பாடம் இதுதாண்டா, பட்டு தெரிஞ்சுக்கிட்ட பாடம் இதுதாண்டா, தறியை நீ விட்டுடு, தறியை நீ விட்டுடு என்று கண்ணீரோடு என்று சொல்லி ஒரு அடைப்புக்குறி போட்டு கண்ணீரோடு இந்த கவிதையை எழுதியிருக்காரு. படிக்கும்போது நமக்குமே வந்து உண்மையிலே கண்ணில் நிச்சயமாக கண்ணீர் கலங்கும் அப்படிங்கிறது மறுப்பே இல்லை. அந்த அளவுக்கு தான். இதில் இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து சொல்லியிருப்பார். என்னென்னா, ஒரு நாள் கூலியாக வெறும் அறுபது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் மட்டுமே வாங்கி பிழைக்கக்கூடிய வாழ்க்கை தான் வந்து நெசவாளர்களுடைய வாழ்க்கையாக இருக்குது அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல, அதாவது அவர் வந்து தமிழ்நாடு முழுக்கவே வந்து தமிழ்நாட்டினுடைய வடபகுதியிலிருந்து திருவள்ளுவர் வேலூர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், தென் தென்மேற்காக இந்த இந்த பக்கம் கடலூர் தொடங்கி கோயம்புத்தூர் வரைக்குமே அவர் வந்து தமிழ்நாடு முழுக்கவே பயணம் செஞ்சு ஒவ்வொரு ஊர்களையும் எப்படிப்பட்ட விவசாயிகள் வாழ்ந்து, எப்படிப்பட்ட வேளாண் எப்படிப்பட்ட வேளாண் குடிமக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது என்கிறது எல்லாத்தையும் நேர்லேயே போய் அங்கே இருந்து பார்த்து ஒவ்வொரு வீட்லேயும் பல இடங்களில் வந்து கண்ணீர் விட்டு அவர்களுக்கு வந்து கையில் பணம் இல்லாத அந்த ஒரு சூழலில் வாழ்ந்துட்டு இருந்த மக்களுக்கு பணமெல்லாம் கொடுத்துட்டு வந்த கதையெல்லாமே இந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் அப்படின்னே சொல்லலாம் இந்த புத்தகத்தை. அதாவது ஒரு ஒரு அரசாங்க அலுவலராக, ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக மட்டுமே வாழ்ந்துவிட்டு போயிருக்கலாம். நிறைய இன்றைக்கு வந்து மக்களை பற்றி பெரிதாக சிந்திக்காத சிந்திக்காமல் இருக்கக்கூடிய எத்தனையோ அரசு அலுவலர்கள் இருக்காங்க. ஆனால் மக்களை பற்றி சிந்தித்து வாழக்கூடிய எத்தனையோ அலுவலர்கள், அவர்களோடு மக்களோடு மக்களாக இருந்து களத்தில் பணியாற்றிய எத்தனையோ அரசு அலுவலர்களும் இருக்கிறாங்க, நேர்மையானவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம நம்மளுடைய கண் முன்னாடியே ஒரு மிகப்பெரிய சாட்சி அப்படின்னு சொன்னால் sagayam சொல். இப்போ ஒரு தகவல், இப்போ வந்து தறி நெய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு தகவலை வந்து நம்ம கவிதையாக பார்த்துருந்தோம். இன்னொரு புறம் சோமசுந்தரம் என்கிற பாதிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சியில் நகராட்சி அலுவலகத்தில் அங்கே கடையை ஏலம் எடுக்க போன அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட சோமசுந்தரம் என்கிற இதே cooptex இல் பணி பணியாற்றி கொண்டிருந்த அந்த ஊழியர்னுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த ஒரு செய்தியை, அதற்கு கிடைத்த நீதி கிடைச்சதா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி அப்படியே ரொம்ப அது ஒரு இணை கோடாகவும் வந்து ஒரு ஒரு ரயில்வே ட்ராக்ல இருக்க ரெண்டு தண்டவாளங்கள் மாதிரி இந்த இதை வந்து ஒரு கோடாகவும், இனி இன்னொரு ஜவுளித்துறையில் நடந்த cooptex இல் நடந்த அந்த செய்திகளை ஒரு தகவலாகவும் பதிவு பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இந்த சோமசுந்தரம் அப்படிங்கிறவர் கள்ளக்குறிச்சியில் வந்து நகராட்சி அலுவலகத்தில் ஏலம் கடையை வந்து ஏலம் எடுக்க போன இடத்துல அங்கே இருக்கக்கூடிய நகர நகராட்சி மன்ற தலைவரால் வந்து தாக்கப்படுறாரு. பாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய அந்த நகரமன்ற தலைவரால் வந்து தாக்கப்படுறாரு. தாக்கப்பட்ட பிறகு என்ன நடக்குது, அதன் ஊடாக அவங்க வந்து போயிட்டு காவல் நிலையத்தில் புகார் பதிவு பண்ண போவாங்க. அந்த இடத்துல முதல்ல புகாரை எடுக்க மாட்டாங்க. அதற்கு பிறகு அதையே வந்து அதே ஒரு தலைப்பை வச்சுருப்பார். எஃப்ஐஆர் பதிவு பண்ணவே எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடக்குது அப்படிங்கிறதே ஒரு தலைப்பை வச்சுருப்பார். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை இதில் சொல்லியிருப்பார். அதில் இதில் இதில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன, எல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவாகவே வந்து ஒரு அரசு ஊழியர் அப்படின்னாலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய தலையீடு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதையுமே வந்து ஒரு ஒரு ஊடான ஒரு செய்தியாக நிறைய இடங்களில் சொல்லியிருப்பார். அவர் பதவியேற்ற காலத்தில் ஒரு அமைச்சர் இருந்திருப்பார். அதன் பிறகு இன்னொரு அமைச்சர் வருவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த அமைச்சர் என்ன மாதிரியான வந்து தன்னுடைய பணிகளில் தலையிட்டார், அதன் பிறகாக வந்த அமைச்சர் அவர்களுடைய தலையீடு எப்படி இருந்தது, அந்த மாதிரியான நிறைய தகவல்களை வந்து இதில் பதிவு பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகாக வந்து இவர் பதவியேற்ற பிறகு, கோஆப்டெக்ஸுக்கு இவர் பதவியேற்ற பிறகு என்னென்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்குனாங்க. இப்போ என்னென்னா இரநூத்தி ரெண்டு கோடி வந்து லாபத்தை கொண்டு வந்தாங்க அந்த இரண்டு ஆண்டுகளில் அப்படின்னு சொன்னால், என்ன மாதிரியான அந்த லாபத்தை கொண்டு வர என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தார், எப்படியெல்லாம் வந்து அந்த லாபத்தை வந்து கொண்டு வந்தாங்க, என்னென்ன மாதிரியான களப்பணி ஆற்றினாங்க, என்ன மாதிரியான வந்து இப்போ நாங்கள் ஒரே ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, கணினி துறையை ம அதாவது கவி கணினி மயமாக்கணும், அலுவலகங்கள் எல்லாத்தையுமே வந்து கணினி மயமாக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி பண்ணும்போது அதற்கான சரியான தொகை இல்லாத அந்த ஒரு நிலை வரும் பொழுது அவர் மத்திய அரசுக்கு தொடர்ந்து கடிதங்கள் எழுதி கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய் மத்திய அரசிடமிருந்து பெற்று அதன் மூலமாக, அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய சக ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாரையும் தொடர்பு கொண்டு என்ன பண்ணலாம், எப்படி வந்து இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆலோசனை பண்ணி நிறைய இடங்களில் தொடர்ந்து மத்திய ஒன்றிய அரசுக்கு வந்து கடிதங்கள் தொடர்ந்து எழுதி அதன் மூலமாக பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள தொகையை பெற்று அதன் மூலமாக நவீன ஒரு டிசைன் ஸ்டூடியோலாம் வந்து கோஆப்டெக்ஸில் உருவாக்கி இருந்திருக்காரு அப்படிங்கிறத பற்றினா வந்து நிறைய இது வந்து ஒரு சின்ன தகவலாக சொன்னேன். இந்த மாதிரி இதில் இன்னும் நிறைய தகவல்கள் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
desathin nambikkai மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் sagayam ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
இந்த புத்தகம் வந்து மேடையில் இந்த புத்தகம் அறிமுக விழா நடந்த பொழுது புத்தகம் வந்து sagayam ஐஏஎஸ் ஐயா அவர்களுடைய கரங்களால் வழங்கப்பட்டு நம்மளுடைய பெருமதிப்பிற்குரிய மிகச்சிறந்த ஒரு அரசியல் ஆளுமையாக இருக்கக்கூடிய நல்லக்கண்ணு ஐயாவினுடைய கையால் வந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். நான் இந்த புத்தகத்திரு அறிமுக விழாவில் நான் கலந்துக்கல. அப்போ என்னுடைய நண்பர் திரு கோபிநாத் நண்பர் தான் வந்து இதில் புத்தக அறிமுக விழாவில் கலந்துருந்தார். அவர் தான் எனக்கு இந்த புத்தகத்தை கொடுத்தாரு. உண்மையிலேயே அவருக்கு வந்து இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அத்தனை ஒரு அற்புதமான புத்தகம். இந்த புத்தகத்தை படிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். இது வந்து என்னென்னா ஒரு வரலாற்று தொடர்பான ஒரு நூல் மாதிரியும் நமக்கு தெரியும். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு ஒரு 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 ஏழை குடியானவனுடைய வலி நிறைந்த வாழ்க்கை பற்றி அறியக்கூடிய ஒரு நூல் மாதிரியும் தெரியும். ஒரு அரசு அலுவலரினுடைய வாழ்க்கை எந் எந்த அளவுக்கு சிக்கலானது, எத்தனை இடர்களை கடந்து ஒரு நேர்மையாக, அதுவும் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியினுடைய வாழ்க்கை எத்தனை சிக்கலானது, எத்தனை இடர்களை கடந்து இந்த வாழ்க்கை இந்த துறையில் அவர் வந்து பணியாற்ற வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி பல தகவல்கள், ஒரு குடும்ப தலைவனாக எப்படி இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரியான பல தகவல்கள் இந்த நூலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக வந்து இந்த நூலை வாங்கி படிக்கணும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து அப்படின்னு நான் வந்து ஆணித்தரமாக சொல்லுவேன். அத்தனை ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். நிச்சயமாக வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தினுடைய இன்னும் பல தகவல்களை நம்ம இந்த புத்தகத்தினுடைய நம்மளுடைய வலையொலியினுடைய அடுத்த காணொலியில் நம்ம தொடருவோம். நன்றி.